காக்கா உட்கார பனம்பழம் விழுந்தது. ஒரு நாள் ஜப்பான் நாட்டிலிருந்து ஹிரோஷி மற்றும் கெஞ்சி என்ற இரண்டு நல்ல நண்பர்கள் நியூயார்க் நகரத்துக்கு சுற்றுலா சென்றார்கள். உயரமான கட்டிடங்கள், வேகமான சாலைகள், பெரிய ரயில்கள் எல்லாம் பார்த்து அவர்கள் மிகவும் மகிழ்ந்தார்கள். ஒரு நாள் நகரத்தை சுற்றிப் பார்க்க ரயில் நிலையத்துக்கு சென்றார்கள். அங்கே ஒரு பழக்கடையை பார்த்தார்கள். ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாம் இருந்தது. ஆனால் ஒரு மஞ்சள் நிற பழம் அவர்கள் பார்த்ததே இல்லாதது. இது என்ன பழம் என்று அவர்கள் கடைக்காரரிடம் கேட்டார்கள். கடைக்காரர் சிரித்தபடி சொன்னார், இதுதான் வாழைப்பழம். இதன் தோலை உரித்து உள்ளே இருப்பதை சாப்பிட வேண்டும். அவர்கள் சந்தோஷமாக ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் வாங்கினார்கள். ரயிலில் ஏறி அமர்ந்தார்கள். ரயில் மெதுவாக புறப்பட்டது. இருவரும் வாழைப்பழத்தை உரித்தார்கள். அப்போதுதான் ரயில் ஒரு சுரங்கப்பாதைக்குள் நுழைந்தது. உடனே எல்லாம் இருட்டாகிவிட்டது. ஹிரோஷி ஒரு கடி கடித்தான். உடனே அவன் கத்தினான், கெஞ்சி, சாப்பிடாதே, நான் குருடாகிவிட்டேன். இந்த பழத்தில் விஷம் இருக்கலாம். கெஞ்சி பயந்து விட்டான். வாழைப்பழத்தை கீழே போட்டான். அடுத்த நொடி ரயில் சுரங்கத்திலிருந்து வெளியே வந்தது. ஒளி வந்ததும் ஹிரோஷி சொன்னான், அரே, இப்போ எனக்கு எல்லாம் தெரியுதே. அப்போது இருவருக்கும் புரிந்தது. பழத்தால் இல்லை, இருட்டினால்தான் அப்படி தோன்றியது. இருவரும் சிரித்தார்கள். அந்த அனுபவத்தை நினைத்து மகிழ்ந்தார்கள். அந்த நாள் முதல் அவர்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டார்கள். நீதி. உடனே பயப்படக்கூடாது. பார்த்ததையே உண்மை என்று நம்பக்கூடாது. நன்றாக யோசித்து முடிவு செய்ய வேண்டும். குழந்தைகளே, யோசித்தால் பயம் குறையும். புரிந்தால் தவறு நடக்காது. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். அப்பொழுதுதான் இது போன்ற வீடியோக்கள் பார்க்க முடியும்.